இரண்டு பக்கமும் தட்டு வைத்துக்கொண்டு தலையில் முள் வைத்திருக்கும் நீதி அரசன். அவன் யார்? தராசு. இருபுறமும் பாதை, இடையிலே ஒரு தூண். அது என்ன? மூக்கு. இளமையில் கொம்பு உண்டு, வளர்ந்ததும் கொம்பு இல்லை. அது என்ன? சந்திரன். இரு நண்பர்கள் எப்போதும் இணை பிரியாமல் இருப்பர். ஒருவர் முன்னால் போனால் மற்றவர் பின்னால் போவார். யார் அவர்கள்? கால்கள். இருபது பேர் தலையில் எப்போதும் வெள்ளை தொப்பி. அது என்ன? கை, கால், நகங்கள்.